அல்லாஹ்வும் வழிகாட்டாத, அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வின் தூதரை உண்மையிலும் உயிரிலும் மேலாக நேசித்த நபி தோழர்கள் நடைமுறையில் வைத்திருந்தாத ஒரு செயலை இன்று சமூகத்திலே ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தவுடன் ஒன்று முதல் பனிரெண்டு நாட்கள் கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தை விட்டு இவர்கள் எவ்வளவு தூரமாக இருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். இப்படிதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்ததா? பிற மதத்தவர்கள் எல்லாம் தன்னுடைய தலைவர்மார்களை வரம்பு மீறி புகழக்கூடிய ஒரு நிலை அந்த சமூகங்களில் காணப்படுகின்றன. அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத நிலையில் அல்லாஹுவின் தூதரை நாங்கள் நேசிக்கின்றோம், மதிக்கின்றோம் என்ற பெயரில் அல்லாஹுவின் தூதரை வரம்பு மீறி புகழக்கூடிய ஒரு அவல நிலை இந்த சமூகத்தில் காணப்படுகிறது. அல்லாஹுவின் தூதரை உண்மையான முறையில் நேசிப்பது என்றால் என்னவென்று தெரியாமல் அல்லாஹுவின் தூதரை அல்லாஹ்வுடைய இடத்திற்கு கொண்டு போய் வைத்து சிறுக்கின் உச்சகட்ட சிறுக்கை செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த சமூகத்தில் மிக பயங்கரமாக நடைமுறையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இவங்க வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த சுபஹான மௌலிதுடைய வரிகள்ல முக்கியமான ஒரு வரி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குல்லு சுரூரி பதா பிஷஹ்ரில் மௌலிதி, எல்லா சந்தோஷங்களும் மௌலிது மாதம் ஆரம்பித்து விட்டால் வந்துவிடும் அப்படின்னுவாங்க. அப்படித்தானே சந்தோஷத்துக்காக தானே கொண்டாடுறாங்க. மௌலுது மாசம் வந்துச்சுன்னு சொன்னா சந்தோ சந்தோஷங்கள் ஆரம்பித்து விடும் என்று சொல்கிறார்கள். என்ன சந்தோஷமா? பனிரெண்டு நாட்கள் கந்தூரி சாப்பிடலாம், பனிரெண்டு நாட்கள் நீயத்து சோறு சாப்பிடலாம், பனிரெண்டு நாட்கள் ஒளிபெருக்கியிலே இஸ்லாத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாத நாகூர் அனீஃபா போன்ற மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்களுடைய பாடல்களை, சைத்தானுடைய இசை கருவிகளால் இயற்றப்பட்ட பாடல்களை ஒளிபெருக்கியிலே பகிரங்கமாக ஒளிபெருக்கலாம். அதை கேட்டு இசை நயத்தோடு இருக்கலாம். ஆண்களும் பெண்களும் சகஜமாக மௌலது மீலாது விழாக்களில் கலந்து கொள்ளலாம், சந்தைகளை நடத்தலாம், அதிலே கேலி கூத்தாட்டங்களை வைத்துக் கொள்ளலாம். இதுதான் சந்தோஷங்கள் என்று நினைக்கிறார்கள். உண்மையிலே இது சந்தோஷமா? குல்லு ஷுரூர் என்று நான் சொல்கிறேன். இது எல்லாமே தவறான சைத்தானிய செயல்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்க்கத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்குதா? ஹிந்து சமுதாயத்தவர்கள் எப்படி பனிரெண்டு நாட்கள் பஜனை பாடி தங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்துவார்களோ அதை அப்படியே காப்பி அடித்து கொஞ்சமும் குறையில்லாமல் பனிரெண்டு நாட்களே இவர்களும் தெரிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் கருப்பு கொடி ஏந்தினால் நாங்கள் பச்சை கொடி ஏந்துவோம் என்று இஸ்லாத்தின் நிறம் பச்சை என்றும் அல்லாஹுவின் நிறம் பச்சை என்றும் அல்லாஹ் பச்சை நிறத்துக்குரியவன் என்றும் ஒரு வழிகட்ட சிந்தனையை இந்த சமூகத்திலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விபூதியை பூசினால் நாங்கள் அதற்கு கொஞ்சமும் குறையில்லாமல் சந்தனத்தை தடவிக் கொள்வோம். நீங்க நெத்தியில பூசுறீங்களா, நாங்கள் களத்தில் பூசிக்கொள்வோம் என்று ஏட்டிக்கு போட்டியாக மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் தஸப்ப பிகௌமின் ஃபஹுவ யார் பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றுவார்களோ அவர்களும் அவர்களை சேர்ந்தவர்களே. இஸ்லாத்துக்கும் எனக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லைன்றாங்க ரசூலுல்லாஹ். அப்படி இருந்து கொண்டு இவங்க எப்படி வரம்பு மீறி செயல்பட்டா எப்படி கேட்டா, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், இந்த நபி மூமின்களுக்கு தங்களுடைய உயிரினும் விட மேலான ஒரு நபியாக இருக்கிறார் என்று சொல்லி நபி மேல நேசம் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஏன் இந்த மௌலூது வரிகள் சஹாபாக்களுடைய காலத்துல இருக்கல, அவங்க ரசூலவை நேசம் கொள்ளலையா? தாபீன்களுடைய காலத்துல இருக்கல, அவங்க ரசூலவை நேசம் கொள்ளலையா? தபோ தாபீன்களுடைய காலத்துல இருக்கல, அவங்க ரசூலவை நேசம் கொள்ளலையா? சலப்புகளுடைய காலத்துல இருக்கல, ஹலப்புகளுடைய காலத்துல இருக்கல, பத்து நூற்றாண்டுகளா இருக்கல, சமீபத்துல மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக ஏற்றப்பட்ட இந்த பாடல் வரிகளை பாடினால்தான் அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் நேசிக்கின்றோம் என்று அர்த்தமா? எங்க கொண்டு போறாங்கன்னு பாத்தீங்களா?